Hi friends, welcome to J M J M Notes YouTube channel. போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற பாடம் எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் குடிமையியல் தேர்ட் டேர்ம்ல ஃபர்ஸ்ட் லெசனாக இருக்க பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை என்ற லெசன்ல இருந்து இன்னைக்கு நாம கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். இந்த லெசன்ல இருந்து நாம LINE BY LINE QUESTIONS பார்க்க போறோம். வாங்க லெசனுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒவ்வொரு நாட்டின் அரசியல், சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு அவசியமானது எது? தேசிய பாதுகாப்பு. நாட்டின் அமைதிக்கும் முன்னேற்றத்திற்கும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது எது? தேசிய பாதுகாப்பு. நாட்டின் தலைவராகவும் நமது பாதுகாப்பு அமைப்பில் மிக உயர்ந்த பதவி நிலையையும் வகிப்பவர் யார்? இந்திய குடியரசுத் தலைவர். இந்திய ஆயுத படைகளின் தலைமை தளபதி யார்? இந்திய குடியரசுத் தலைவர். இந்திய ஆயுதப்படை எவற்றை உள்ளடக்கியது? ஒன்று, நாட்டின் இராணுவ படை. ரெண்டு, கடற்படை. மூன்று, விமானப்படை. நான்கு, கடலோர காவல் படை. அடுத்து ஆறாவது கொஸ்டின், இந்திய ஆயுத படைகள் எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகின்றன? பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகின்றன. துணை ராணுவ படைகளுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? ஒன்று, அசாம் ரைபிள்ஸ் ஏஆர். ரெண்டு, சிறப்பு எல்லைப்புற படை எஸ்எஃப்எஃப். மத்திய ஆயுத காவல் படைகளுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? ஒன்று, எல்லை பாதுகாப்பு படை பிஎஸ்எஃப். இரண்டு, மத்திய ரிசர்வ் காவல் படை சிஆர்பிஎஃப். மூன்று, இந்தோ திபெத்திய எல்லை காவல் ஐடிபிபி. நான்கு, மத்திய தொழிலக பாதுகாப்பு படை சிஐஎஸ்எஃப். ஐந்து, சிறப்பு சேவை பணியகம் எஸ்எஸ்பி. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், மத்திய ஆயுத காவல் படைகள் எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகின்றன? மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகின்றன. தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளுக்கு ஏற்றவாறு இராணுவம் மற்றும் காவல்துறையுடன் இணைந்து பணியாற்றும் படைப்பிரிவு எது? மத்திய ஆயுத காவல் படைகள் சிஏபிஎஃப். இந்திய ஆயுத காவல் படையை கௌரவிப்பதற்காக இந்திய அரசால் எது கட்டப்பட்டுள்ளது? தேசிய போர் நினைவு சின்னம், நேஷனல் வார் மெமோரியல். அடுத்து பனிரெண்டாவது கொஸ்டின், தேசிய போர் நினைவு சின்னம் எங்கு கட்டப்பட்டுள்ளது? புதுதில்லியில் உள்ள இந்தியா கேட் அருகில் கட்டப்பட்டுள்ளது. தேசிய போர் நினைவு சின்னம் எத்தனை ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது? நாற்பது ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது. தேசிய போர் நினைவு சின்னத்தின் சுவர்களின் கல்வெட்டின் மீது யாருடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன? போரின் போது நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த இந்திய ராணுவ வீரர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. நில அடிப்படையிலான ஒரு படைப்பிரிவு எது? இந்திய ராணுவ படை. உலக அளவில் மிகப்பெரிய தன்னார்வ படை எது?
இந்திய இராணுவ படை. அடுத்து பதினேழாவது கொஸ்டின், இந்திய இராணுவ படை யாரால் வழிநடத்தப்படுகிறது? ஜெனரல் என்கின்ற நான்கு நட்சத்திர அந்தஸ்து கொண்ட இராணுவ படை தளபதியால் வழிநடத்தப்படுகிறது. இந்திய இராணுவ படையின் முதன்மை பணிகள் யாவை? ஒன்று, தேசிய பாதுகாப்பு. ரெண்டு, தேசிய ஒற்றுமை. மூன்று, அந்நிய ஆக்கிரமிப்பிலிருந்து நாட்டை பாதுகாத்தல். நான்கு, உள்நாட்டு அச்சுறுத்தல்கள். ஐந்து, நாட்டின் எல்லைக்குள் அமைதியையும் பாதுகாப்பையும் பேணுதல். இயற்கை பேரழிவு மற்றும் பேரிடர் காலங்களில் மனிதாபிமான மீட்பு பணிகளை செய்யும் படைப்பிரிவு எது? இந்திய இராணுவ படை. அடுத்து இருபதாவது கொஸ்டின், இந்திய இராணுவ படை எந்த அமைப்பு முறையை கொண்டுள்ளது? ரெஜிமெண்ட் என்ற அமைப்பு முறையை கொண்டுள்ளது. இந்திய இராணுவ படை செயல்பாட்டு ரீதியாகவும் புவியியல் அடிப்படையிலும் எத்தனை படைப்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஏழு படைப்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் கடல் எல்லைகளை பாதுகாப்பது எதன் முக்கிய நோக்கமாகும்? கடற்படையின் முக்கிய நோக்கமாகும். நாட்டின் பிற ஆயுத படைகளுடன் இணைந்து இந்திய நிலப்பகுதி, மக்கள், கடல்சார் நலன்களுக்கு எதிராக அச்சுறுத்தல்கள் அல்லது ஆக்கிரமிப்புகளை தடுக்க அல்லது தோற்கடிக்கும் பணியில் ஈடுபடும் படைப்பிரிவு எது? கடற்படை. அடுத்து இருபத்தி நான்காவது கொஸ்டின், இந்திய கடற்படை யாரால் வழிநடத்தப்படுகிறது? அட்மிரல் என்கின்ற நான்கு நட்சத்திர அந்தஸ்து கொண்ட கடற்படை தளபதியால் வழிநடத்தப்படுகிறது. கடற்படை எத்தனை பிரிவுகளை கொண்டுள்ளது? மூன்று பிரிவுகளை கொண்டுள்ளது. இந்திய ஆயுத படைகளில் வான்வெளி படை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விமானப்படை என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின், இந்திய விண்வெளியை பாதுகாப்பதும் ஆயுத மோதலின் போது வான்வழி போரை நடத்துவதும் எந்த படைப்பிரிவின் முதன்மை நோக்கமாகும்? இந்திய விமானப்படையின் முதன்மை நோக்கமாகும். இந்திய விமானப்படை யாரால் வழிநடத்தப்படுகிறது? ஏர் சீஃப் மார்ஷல் என்கின்ற நான்கு நட்சத்திர அந்தஸ்து கொண்ட விமானப்படை தளபதியால் வழிநடத்தப்படுகிறது. இந்திய விமானப்படை எத்தனை படைப்பிரிவுகளை கொண்டது? ஏழு படைப்பிரிவுகளை கொண்டது. இந்திய இராணுவத்தின் மிக உயர்ந்த பதவி எது? Field marshal. ஐந்து நட்சத்திர அந்தஸ்து கொண்ட பொது அதிகாரி பதவி எது? Field marshal. அடுத்து முப்பத்தி இரண்டாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் ஃபீல்டு மார்ஷல் யார்? சாம் மானக்ஷா. இந்தியாவின் இரண்டாவது ஃபீல்டு மார்ஷல் யார்? K M Cariappa. இந்தியாவின் விமானப்படையில் ஐந்து நட்சத்திர அந்தஸ்து கொண்ட ஃபீல்டு மார்ஷல் பதவி உயர்வு பெற்ற முதல் மற்றும் ஒரே அதிகாரி யார்? அர்ஜுன் சிங். இந்திய இராணுவத்தின் மிக பழமையான காலாட்படை பிரிவு எது? மெட்ராஸ் ரெஜிமெண்ட். மெட்ராஸ் ரெஜிமெண்ட் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. மெட்ராஸ் ரெஜிமெண்ட் எங்கு அமைந்துள்ளது? வெல்லிங்டன், உதகமண்டலத்தில் அமைந்துள்ளது. அடுத்து முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், இந்தியாவில் இராணுவ அதிகாரிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்த்திய போர் எது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நடந்த சீன இந்திய போர். இந்திய இராணுவத்தின் அவசர ஆணையத்திற்கான அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்க அதிகாரிகள் பயிற்சி பள்ளி ஆபீசர்ஸ் ட்ரைனிங் ஸ்கூல் ஓடிஎஸ் நிறுவப்பட்ட இடங்கள் யாவை? ஒன்று பூனா, ரெண்டு சென்னை. அதிகாரிகள் பயிற்சி பள்ளியானது அதிகாரிகள் பயிற்சி academy officers training academy O T A என எந்த ஆண்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஜனவரி ஒன்றாம் நாள் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அடுத்து நாற்பத்தி ஒன்னாவது கொஸ்டின், இந்திய பாராளுமன்றத்தில் கடலோர காவல் படை சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. எந்த சட்டத்தின்படி இந்திய கடலோர காவல் படை நிறுவப்பட்டது? இந்திய கடலோர காவல் படை சட்டத்தின்படி கடலோர காவல் படை நிறுவப்பட்டது. இந்திய கடலோர காவல் படை எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. இந்திய கடலோர காவல் படை எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது? பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது. அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், இந்திய கடலோர காவல் படை எவற்றுடன் ஒத்துழைத்து செயல்படுகிறது? ஒன்று கடற்படை, ரெண்டு மீன்வளத்துறை, மூன்று சுங்கத்துறை, நான்கு மத்திய மாநில காவல்படை. சோழ மன்னர் முதலாம் ராஜேந்திரன் தென்கிழக்கு ஆசியாவின் கடல்சார் பகுதியான எந்த பகுதியின் மீது தன் கடற்படையெடுப்பை தொடங்கினார்? ஸ்ரீ விஜயம் மீது தனது கடற்படையெடுப்பை தொடங்கினார். சோழ மன்னர் முதலாம் ராஜேந்திரன் தென்கிழக்கு ஆசியாவின் கடல்சார் பகுதியான ஸ்ரீ விஜயம் மீது எந்த ஆண்டு தனது கடற்படையெடுப்பை தொடங்கினார்? கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. அடுத்து நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், கடாரம் பகுதியை வென்ற சோழ மன்னன் யார்? முதலாம் ராஜேந்திரன். கடாரம் பகுதி தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கெடா என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ விஜயத்திற்கு எதிரான யாருடைய கடல் கடந்த படையெடுப்பு இந்திய வரலாற்றில் சிறப்பான நிகழ்வாக கருதப்படுகிறது? முதலாம் ராஜேந்திரனின் படையெடுப்பு. உள்நாட்டு பாதுகாப்பை பராமரிக்கவும் கடலோர பகுதிகளை பாதுகாக்கவும் இராணுவத்திற்கு உதவுவதற்காகவும் பயன்படுத்தப்படும் படை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? துணை இராணுவ படைகள் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து ஐம்பத்தி இரண்டாவது கொஸ்டின், ரயில் நிலையங்கள், எண்ணெய் வயல்கள், சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்கள் ஆகிய முக்கியமான பகுதிகளை பாதுகாக்கும் பணிகளை செய்யும் படை எது? துணை இராணுவ படைகள். இயற்கை மற்றும் மனித பேரழிவுகளில் இருந்து மக்களை மீட்கும் பணியில் எந்த படைகள் ஈடுபடுத்தப்படுகின்றன? துணை இராணுவ படைகள் ஈடுபடுத்தப்படுகின்றன. அமைதி காலங்களில் துணை இராணுவ படையின் பணி யாது? சர்வதேச எல்லைகளை பாதுகாப்பது. துணை இராணுவ படைகளுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? ஒன்று அசாம் ரைபிள்ஸ், ரெண்டு சிறப்பு எல்லைப்புற படை. அடுத்து ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின், அசாம் ரைபிள்ஸ் என்ற துணை இராணுவ படை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அசாம் ரைபிள்ஸ் என்ற துணை இராணுவ படை யாரால் உருவாக்கப்பட்டது? பிரிட்டிஷாரால் உருவாக்கப்பட்டது.
அடுத்து ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின், இராணுவ பயிற்சி பெற்ற மக்கள் குழுக்களான கச்சார் லேவி எனப்பட்ட குடிப்படை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அசாம் ரைபிள்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. அசாம் ரைபிள்ஸ் என்ற துணை இராணுவ படையில் தற்போது எத்தனை படைப்பிரிவுகள் உள்ளன? நாற்பத்தி ஆறு படைப்பிரிவுகள் உள்ளன. அசாம் ரைபிள்ஸ் என்ற துணை இராணுவ படை எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது? உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது. சிறப்பு எல்லைப்புற படை என்ற துணை இராணுவ சிறப்பு படை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அடுத்து அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், புலனாய்வு பணியகத்தின் நேரடி மேற்பார்வையில் இருந்த துணை இராணுவ பாதுகாப்பு படை எது? சிறப்பு எல்லைப்புற படை, எஸ்எஸ்எஃப், ஸ்பெஷல் ஃப்ரண்டியர் ஃபோர்ஸ். சிறப்பு எல்லைப்புற படை எஸ்எஸ்எஃப் தற்போது எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறது? ஆராய்ச்சி மற்றும் பகுப்பாய்வு பிரிவின் கீழ், இந்திய புலனாய்வு அமைப்பு. துணை இராணுவ படையில் இருந்து பின்பு மத்திய ஆயுத காவல் படையாக மறுவரையறை செய்யப்பட்ட ஐந்து படை பிரிவுகள் யாவை? ஒன்று, மத்திய ரிசர்வ் காவல் படை ஆர்பிஎஃப். இரண்டு, இந்தோ திபெத்திய எல்லை காவல் ஐடிபிபி. மூன்று, எல்லை பாதுகாப்பு படை பிஎஸ்எஃப். நான்கு, மத்திய தொழிலக பாதுகாப்பு படை சிஐஎஸ்எஃப். ஐந்து, சிறப்பு சேவை பணியகம் எஸ்எஸ்பி. அடுத்து அறுபத்தி ஐந்தாவது கொஸ்டின், துணை இராணுவ படையில் இருந்த மத்திய ஆயுத காவல் படைகள் C A P F, Central Armed Police Force எந்த ஆண்டு முதல் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறது? இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் இந்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறது. மத்திய ரிசர்வ் காவல் படையின் பணிகள் யாவை? ஒன்று, அரசியல் அமைப்பின் மேல் ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவது. ரெண்டு, தேசிய ஒருமைப்பாட்டை காப்பது. மூன்று, சமூக நல்லிணக்கம். நான்கு, வளர்ச்சியை மேம்படுத்துவது. ஐந்து, சட்ட ஒழுங்கு. ஆறு, உள்நாட்டு பாதுகாப்பினை திறம்பட மற்றும் திறமையாக பராமரிப்பது. ஏழு, இந்திய அரசாங்கத்திற்கு உதவுவது. அடுத்து அறுபத்தி ஏழாவது கொஸ்டின், மத்திய ரிசர்வ் காவல் படையின் ஒரு சிறப்பு பிரிவு எது? விரைவு அதிரடிப்படை, ரேபிட் ஆக்ஷன் ஃபோர்ஸ். அடுத்து அறுபத்தி எட்டாவது கொஸ்டின், விரைவு அதிரடி படை திறம்பட எதிர்கொள்ளும் சூழ்நிலைகள் யாவை? ஒன்று, கலவரம். இரண்டு, கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துதல். மூன்று, மீட்பு. நான்கு, நிவாரண நடவடிக்கைகள். ஐந்து, அமைதியற்ற சூழ்நிலைகள். இந்திய சீன எல்லை பகுதிகளில் லடாக் முதல் அருணாச்சல பிரதேசம் வரையிலான எல்லை பகுதிகளை காக்கும் பணிகளுக்காக பயன்படுத்தப்படும் படை எது? இந்தோ திபெத்திய எல்லை காவல், Indo Tibetan Border Police, I T B P.
அடுத்து எழுபதாவது கொஸ்டின், இந்தியாவின் எல்லை காவல் படை என அழைக்கப்படும் படை எது? எல்லை பாதுகாப்பு படை, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் பிஎஸ்எஃப். எல்லை பாதுகாப்பு படையின் பணிகள் யாவை? ஒன்று, அமைதி காலங்களில் இந்திய நில எல்லை பகுதிகளை காப்பது. இரண்டு, நாடு கடந்த குற்றங்களை தடுப்பது. மத்திய தொழிலக பாதுகாப்பு படை Central Industrial Security Force C I S F எந்த சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டது? இந்திய நாடாளுமன்ற சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டது. மத்திய தொழிலக பாதுகாப்பு படை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் பத்தாம் நாள் உருவாக்கப்பட்டது. அடுத்து எழுபத்தி நான்காவது கொஸ்டின், மத்திய தொழிலக பாதுகாப்பு படையின் முக்கிய பணிகள் யாவை? ஒன்று, முக்கிய அரசாங்க கட்டிடங்களை பாதுகாப்பது. இரண்டு, டெல்லி மெட்ரோ பாதுகாப்பு. மூன்று, விமான நிலைய பாதுகாப்பு. இந்தியா நேபாளம் மற்றும் இந்தியா பூடான் எல்லை பகுதிகளை பாதுகாக்கும் எல்லை ஆயுதப்படை எது? சிறப்பு சேவை பணியகம் அல்லது Sashastra Seema Bal, Special Service Bureau or Sashastra Seema Bal S S B. இந்திய காவல்துறைக்கு துணையாக பணியாற்றும் ஒரு தன்னார்வ படை எது? ஊர் காவல் படை, ஹோம் கார்டு. அடுத்து எழுபத்தி ஏழாவது கொஸ்டின், ஊர் காவல் படை யாரிடமிருந்து நியமிக்கப்படுகிறது? ஒன்று, தொழில்சார் வல்லுநர்கள். ரெண்டு, கல்லூரி மாணவர்கள். மூன்று, விவசாய மற்றும் தொழில்துறை பணியாளர்கள். ஊர்காவல் படையில் சேர தகுதியுடையவர்கள் யாவர்? பதினெட்டு வயது முதல் ஐம்பது வயதுடைய அனைவரும். அடுத்து எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், ஊர்காவல் படையில் சேரும் உறுப்பினர்களின் பதவி காலம் யாது? மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள். நம் நாட்டை பாதுகாக்க எந்த படை எப்போதும் தயாராக வைக்கப்பட்டுள்ளது? இந்திய ஆயுதப்படைகள். இராணுவ படை, கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு முத்தரப்பு சேவை அமைப்பு எது? தேசிய மாணவர் படை, நேஷனல் கேடட் கார்ப்ஸ் என்சிசி. நாட்டின் இளைஞர்களை ஒழுக்கமான மற்றும் தேசபக்தி மிக்க குடிமக்களாக உருவாக்குவதில் ஈடுபடுவது எது? தேசிய மாணவர் படை. தேசிய மாணவர் படை என்பது ஒரு டேஷ் அமைப்பாகும், தன்னார்வ அமைப்பாகும். அடுத்து எண்பத்தி நான்காவது கொஸ்டின், இந்தியா முழுவதும் உள்ள உயர்நிலை பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் இருந்து மாணவர்களை தேர்ந்தெடுத்து மாணவர்களுக்கு சிறிய ஆயுதங்கள் மற்றும் அணிவகுப்புகளின் மூலம் அடிப்படை இராணுவ பயிற்சியை அளிப்பது எது? தேசிய மாணவர் படை. இராணுவ தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஜனவரி பதினைந்தாம் நாள் கொண்டாடப்படுகிறது. கடலோர காவல் படை தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி ஒன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறது. மத்திய தொழிலக பாதுகாப்பு படை தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? மார்ச் பத்தாம் நாள் கொண்டாடப்படுகிறது. விரைவு அதிரடி படை தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? அக்டோபர் ஏழாம் நாள் கொண்டாடப்படுகிறது. அடுத்து எண்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், விமானப்படை தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? அக்டோபர் எட்டாம் நாள் கொண்டாடப்படுகிறது. கடற்படை தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? டிசம்பர் நான்காம் நாள் கொண்டாடப்படுகிறது.
ஆயுத படைகள் கொடி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? டிசம்பர் ஏழாம் நாள் கொண்டாடப்படுகிறது. இறையாண்மை கொண்ட ஒரு நாடு உலகின் மற்ற நாடுகளுடன் எவ்வாறு தொடர்பு கொள்ளும் என்பதை வரையறுக்கும் அரசியல் இலக்குகளின் தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வெளியுறவு கொள்கை என்று அழைக்கப்படுகிறது. நாட்டு மக்களின் நலன்களையும் நாட்டின் பொருளாதாரத்தையும் பாதுகாக்க முயல்வது எது? வெளியுறவு கொள்கை. அடுத்து தொண்ணூத்தி நான்காவது கொஸ்டின், இந்தியாவின் வெளியுறவு கொள்கையானது எதன் பின்னணியில் இருந்து உருவானது? காலனித்துவ பாதிப்புகளின் பின்னணியில் இருந்து உருவானது. இந்திய வெளியுறவு கொள்கையின் அடிப்படை கோட்பாடுகள் யாவை? ஒன்று, தேசிய நலன்களை பாதுகாத்தல். இரண்டு, உலக அமைதியினை அடைதல். மூன்று, ஆயுத குறைப்பு. நான்கு, காலனித்துவம், இனவெறி மற்றும் ஏகாதிபத்தியம் ஆகியவற்றை நீக்குதல். ஐந்து, நட்பு நாடுகளின் எண்ணிக்கையை அதிகரித்தல். ஆறு, பொருளாதார வளர்ச்சி. அடுத்து தொண்ணூத்தி ஆறாவது கொஸ்டின், இந்திய வெளியுறவு கொள்கையை வடிவமைப்பதில் முதன்மை சிற்பியாக இருந்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு வெளியிட்ட அமைதிக்கான ஐந்து கொள்கைகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பஞ்சசீல கொள்கைகள் என்று அழைக்கப்படுகிறது. ஜவஹர்லால் நேரு வெளியிட்ட பஞ்சசீல கொள்கைகள் யாவை? ஒன்று, ஒவ்வொரு நாட்டின் எல்லையையும் இறையாண்மையையும் பரஸ்பரம் மதித்தல். இரண்டு, பரஸ்பர ஆக்கிரமிப்பின்மை. மூன்று, பரஸ்பர உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடாதிருத்தல். நான்கு, பரஸ்பர நலனுக்காக சமத்துவம் மற்றும் ஒத்துழைத்தல். ஐந்து, அமைதியாக இணைந்திருத்தல். அடுத்து தொண்ணூத்தி ஒன்பதாவது கொஸ்டின், அணி சேராமை என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? V K Krishna Menon. இந்திய வெளியுறவு கொள்கையின் மிக முக்கிய அம்சமாக விளங்குவது எது? அணி சேராமை. அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவின் தலைமையிலான இராணுவ கூட்டில் இணையாமல் வெளிநாட்டு விவகாரங்களில் தேசிய சுதந்திரத்தை பராமரித்தலே எதன் நோக்கமாகும்? இந்திய அணி சேராதிருத்தலின் நோக்கமாகும். எந்த ஒரு இராணுவ கூட்டணியிலும் சேராமல் சர்வதேச பிரச்சனைகளில் சுதந்திரமாக தீர்மானிக்கும் நிலைப்பாட்டை குறிப்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அணி சேராமை என்று அழைக்கப்படுகிறது. அணி சேரா இயக்கத்தின் நிறுவன தலைவர்கள் யாவர்? ஒன்று, இந்தியாவின் ஜவஹர்லால் நேரு. இரண்டு, யுகோஸ்லோவியாவின் டிட்டோ. மூன்று, எகிப்தின் நாசர். நான்கு, இந்தோனேசியாவின் சுகர்னோ. ஐந்து, கானாவின் குவாமே நீக்ருமா. நெல்சன் மண்டேலா தென் ஆப்பிரிக்காவில் எந்த கட்சியின் தலைவராக செயல்பட்டார்? தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக செயல்பட்டார். தென் ஆப்பிரிக்காவில் இனவெறிக்கு எதிரான ஒரு உறுதியான போராளி யார்? Nelson Mandela. அடுத்து நூத்தி ஆறாவது கொஸ்டின், இன பாகுபாட்டின் ஒரு மோசமான வடிவம் எது? நிறவெறி கொள்கை. தென் ஆப்பிரிக்காவில் இனவெறி கொள்கை எந்த ஆண்டு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இந்திய வெளியுறவு கொள்கையின் மிக சிறந்த வெற்றி எது? தென் ஆப்பிரிக்காவில் இனவெறி கொள்கையை முடிவுக்கு கொண்டு வந்தது. நாடுகளுக்கிடையேயான பிரச்சனைகளை அமைதியான முறையில் எதன் மூலம் தீர்க்க முடியும் என இந்தியா நம்புகிறது?
ஒத்துழைப்பின் மூலம். அடுத்து நூத்தி பத்தாவது கொஸ்டின், இந்திய வெளியுறவு கொள்கை எந்த கொள்கையின் அடிப்படையில் அமைந்துள்ளது? நட்புறவை வளர்ப்பது மற்றும் அண்டை நாடுகளுடன் ஒத்துழைப்பது. இந்தியா தனது நில எல்லைகளை பகிர்ந்துள்ள நாடுகள் யாவை? ஒன்று பாகிஸ்தான், இரண்டு ஆப்கானிஸ்தான், மூன்று நேபாளம், நான்கு சீனா, ஐந்து பூடான், ஆறு வங்காளதேசம், ஏழு மியான்மர். அடுத்து நூத்தி பன்னிரெண்டாவது கொஸ்டின், இந்தியா தனது கடல் எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ள நாடு எது? இலங்கை. இந்தியா வடமேற்கில் தனது எல்லைகளை பகிர்ந்து கொண்டுள்ள நாடுகள் யாவை? பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான். இந்தியா வடக்கில் தனது எல்லைகளை பகிர்ந்து கொண்டுள்ள நாடுகள் யாவை? சீனா, நேபாளம், பூடான். இந்தியா கிழக்கில் தனது எல்லைகளை பகிர்ந்து கொண்டுள்ள நாடு எது? வங்காளதேசம். இந்தியா தூர கிழக்கில் தனது எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ள நாடு எது? மியான்மர். அடுத்து நூத்தி பதினேழாவது கொஸ்டின், இந்தியா தென்கிழக்கில் தனது எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ள நாடு எது? இலங்கை. இந்தியா தென்மேற்கில் தனது எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ள நாடு எது? மாலத்தீவு. அடுத்து நூத்தி பத்தொன்பதாவது கொஸ்டின், இந்தியா தனது அண்டை நாடுகளுடன் உறவை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தும் கொள்கை எது? அண்டை நாடுகளுடன் முன்னுரிமை கொள்கை. தென்கிழக்கு ஆசியா எங்கிருந்து ஆரம்பமாகிறது? இந்தியாவின் வடக்கிலிருந்து ஆரம்பமாகிறது. இந்தியாவிற்கும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பில் உள்ள நாடுகளுக்கும் பாலமாக அமைந்துள்ள நாடு எது? மியான்மர். எந்த கொள்கையின் மூலம் இந்தியா ஆசியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருப்பதோடு இந்தோ பசிபிக் பகுதியில் நிலையான மற்றும் பன்முக சமநிலையை உறுதி செய்கிறது? கிழக்கு செயல்பாடு என்ற கொள்கையின் மூலம். அடுத்து நூத்தி இருபத்தி மூன்றாவது கொஸ்டின், இந்தியா தனது அண்டை நாடுகளுடன் தீவிரமாக ஈடுபட்டுள்ள பொதுவான பொருளாதார செயலாண்மை திறன்கள் யாவை? ஒன்று சார்க், இரண்டு பிசிஐஎம், மூன்று பிம்ஸ்டெக், நான்கு பிபிஐஎன். தெற்காசிய நாடுகளிடையே சகோதரத்துவ பிணைப்பை வளர்ப்பதற்காகவும் ஒத்துழைப்பு மற்றும் அமைதியான முறையில் இணைந்திருத்தல் ஆகியவற்றிற்காகவும் எது நிறுவப்பட்டது? தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பு சார்க் நிறுவப்பட்டது. சார்க் அமைப்பு எத்தனை உறுப்பு நாடுகளை கொண்டுள்ளது? எட்டு உறுப்பு நாடுகளை கொண்டுள்ளது. அடுத்து நூத்தி இருபத்தி ஆறாவது கொஸ்டின், சார்க் அமைப்பில் உள்ள எட்டு உறுப்பு நாடுகள் யாவை? ஒன்று இந்தியா, இரண்டு வங்காளதேசம், மூன்று பாகிஸ்தான், நான்கு நேபாளம், ஐந்து பூடான், ஆறு இலங்கை, ஏழு மாலத்தீவு, எட்டு ஆப்கானிஸ்தான். பிசிஐஎம் என்ற கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் யாவை? ஒன்று வங்காளதேசம், இரண்டு சீனா, மூன்று இந்தியா, நான்கு மியான்மர். அடுத்து நூத்தி இருபத்தி எட்டாவது கொஸ்டின், வங்காளதேசம், சீனா, இந்தியா, மியான்மர் போன்ற நாடுகளில் பொருளாதாரம், போக்குவரத்து, எரிசக்தி மற்றும் தொலைத்தொடர்பு ஆகியவற்றில் எல்லை கடந்த ஒரு செழிப்பான பொருளாதார மண்டலத்தை உருவாக்க உதவும் கூட்டமைப்பு எது?
பிசிஐஎம். வங்காள விரிகுடா பல்துறை தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார கூட்டுறவுக்கான முயற்சியை நோக்கமாக கொண்டு ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு எது? பிம்ஸ்டெக். தொழில்நுட்ப அடிப்படையில் பொருளாதார ஒத்துழைப்பு, பன்னாட்டு வர்த்தகம், வெளிநாட்டு நேரடி முதலீடு ஆகியவற்றை வலுப்படுத்துவதும் மேம்படுத்துவதும் எந்த கூட்டமைப்பின் முக்கிய நோக்கமாகும்? பிம்ஸ்டெக் கூட்டமைப்பின் முக்கிய நோக்கமாகும். அடுத்து நூத்தி முப்பத்தி ஒன்னாவது கொஸ்டின், பிம்ஸ்டெக் கூட்டமைப்பில் இடம்பெற்றுள்ள உறுப்பு நாடுகள் யாவை? ஒன்று வங்காளதேசம், இரண்டு இந்தியா, மூன்று மியான்மர், நான்கு இலங்கை, ஐந்து தாய்லாந்து, ஆறு பூடான், ஏழு நேபாளம். அடுத்து நூத்தி முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், பயணிகள், சரக்கு மற்றும் எரிசக்தி மேம்பாடு ஆகியவைகளின் பரிமாற்றத்திற்கான கூட்டமைப்பில் பிபிஐஎன் கையெழுத்திட்டுள்ள நாடுகள் யாவை? ஒன்று வங்காளதேசம், இரண்டு பூடான், மூன்று இந்தியா, நான்கு நேபாளம். நாடுகளிடையே அமைதி, சுதந்திரம், பரஸ்பர ஒத்துழைப்பு ஆகியவற்றை பரப்புவது எதன் நோக்கமாகும்? இந்திய வெளியுறவு கொள்கையின் முக்கிய நோக்கமாகும். இந்தியா எந்த கூட்டணியில் இல்லை? பெரிய இராணுவ கூட்டணியில் இல்லை. அடுத்து மதிப்பீடு புக் பேக் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இந்திய ஆயுத படைகளின் தலைமை தளபதி டேஷ். ஆன்சர் குடியரசுத் தலைவர். இந்திய இராணுவ படையின் முதன்மை நோக்கமானது தேசிய பாதுகாப்பு, தேசிய ஒற்றுமை, அந்நிய ஆக்கிரமிப்பிலிருந்து நாட்டை காத்தல். ஆன்சர் மேற்கூறிய அனைத்தும். அடுத்து நூத்தி முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், இராணுவ தினம் அனுசரிக்கப்படும் நாள்? ஆன்சர் ஜனவரி பதினைந்து. அசாம் ரைபிள்ஸ் எதன் கீழ் செயல்படுகிறது? ஆன்சர் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது. இந்திய கடலோர காவல் படை நிறுவப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு. அடுத்து நூத்தி நாற்பதாவது கொஸ்டின், இந்திய வெளியுறவு கொள்கையானது பல்வேறு கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டது. அவைகளுள் ஒன்று. ஆன்சர் பஞ்சசீலம். பின் வருவனவற்றுள் எந்த தீவுகள் இந்தியாவிற்கு சொந்தமானவை? ஆன்சர் அந்தமான் மற்றும் லட்சத்தீவு. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. மெட்ராஸ் ரெஜிமெண்ட் பிரிவின் மையம் அமைந்துள்ள இடம்? ஆன்சர் வெல்லிங்டன். இந்திய கடற்படையின் தலைமை தளபதி டேஷ் ஆவார். Answer admiral. அடுத்து நூத்தி நாற்பத்தி நான்காவது கொஸ்டின், இந்திய விமானப்படையிலிருந்து ஐந்து நட்சத்திர அந்தஸ்து கொண்ட மார்ஷல் பதவிக்கு உயர்வு பெற்ற முதல் மற்றும் ஒரே அதிகாரி டேஷ் ஆவார். ஆன்சர் அர்ஜுன் சிங். இந்தியாவின் வெளியுறவு கொள்கையினை வடிவமைத்த முதன்மை சிற்பி டேஷ். ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. அணி சேராமை என்ற சொல்லை உருவாக்கியவர் dash. Answer V K Krishna Menon. அடுத்து பொறுத்துக. நெல்சன் மண்டேலா இனவெறி கொள்கை, தேசிய போர் நினைவு சின்னம் புதுடெல்லி, மானக் ஷா ஃபீல்டு மார்ஷல், சார்க் எட்டு உறுப்பினர்கள், பிசிஐஎம் எரிசக்தி மேம்பாடு. அடுத்து சரியா தவறா என குறிப்பிடுக. மத்திய ஆயுத காவல் படைகள் சிஏபிஎஃப் பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது என்பது தவறு.
மத்திய ஆயுத காவல் படைகள் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது. மெட்ராஸ் ரெஜிமெண்ட் பழமையான காலாட்படை பிரிவுகளில் ஒன்று என்பது சரி. விரைவு அதிரடி படையானது மத்திய ரிசர்வ் காவல் படையின் ஒரு சிறப்பு பிரிவு ஆகும். ஆன்சர் சரி. என்சிசி மாணவர்களுக்கு அடிப்படை இராணுவ பயிற்சி அளிக்கிறது என்பது சரி. அடுத்து வங்காளதேசம் இந்தியாவின் ஒரு பகுதி ஆகும். ஆன்சர் தவறு. இந்தியாவிற்கும் ஏஎஸ்இஏஎன் என்ற கூட்டமைப்பில் உள்ள நாடுகளுக்கும் மியான்மர் ஒரு நிலப்பாலமாக செயல்படுகிறது என்பது சரி. அடுத்து சரியான கூற்றை தேர்வு செய்யவும். ஆயுத படைகள் தொடர்பான பின்வரும் கூற்றினை ஆராய்க. ஒன்று, இந்திய இராணுவ படை ஆயுத படைகளின் நில அடிப்படையிலான பிரிவு ஆகும். இரண்டு, இந்திய இராணுவ படையின் நோக்கம் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதோடு மட்டுமல்லாமல் மனித மீட்பு நடவடிக்கைகளிலும் ஈடுபடுகிறது. ஆன்சர் ஒன்று மற்றும் ரெண்டு சரி. அடுத்து கூற்று. குடியரசுத் தலைவர் இந்திய ஆயுத படைகளின் தலைமை தளபதி ஆவார். காரணம், குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைவராகவும் மிக உயர்ந்த பதவி நிலையையும் வகிக்கிறார். ஆன்சர் கூற்று சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். அடுத்து கூற்று. பன்னாட்டு கூட்டுறவை இந்தியா ஆதரிக்கிறது. காரணம், நட்பு கூட்டுறவு மூலம் நாடுகளுக்கு இடையே உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும் என்று இந்தியா நம்புகிறது. ஆன்சர் கூற்று சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். அடுத்து நூத்தி அறுபத்தி ஒன்னாவது கொஸ்டின். இனவெறி கொள்கை பற்றி பின்வரும் எந்த கூற்று சரியானவை அல்ல? இதுல தவறான கூற்று இன பாகுபாட்டு கொள்கை இந்தியாவில் நடைமுறையில் உள்ளது என்பது தவறு. ஆன்சர் மூணு மட்டும். அடுத்து பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. இதுல பொருந்தாத ஒன்று மியான்மர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னைக்கு நாம எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் தேர்ட் டேர்ம்ல இருந்து பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை என்ற லெசன்ல இருந்து லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் பார்த்தோம். மீண்டும் நாம நெக்ஸ்ட் லெசன்ல சந்திக்கலாம். Thank you.